அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் சந்திப்பதில் மகிழ்கிறேன். புதிய இதயம் புதிய ஜீவிதம், உமாஹெப்சிபா. சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி இப்படித்தான் இருந்தார் உமா நான் பார்க்கும் பொழுது. ஆனால் அவருக்குள் ஒரு சிவகங்கை துர் குலத்து துர்க்கையும் இருப்பது பின்தான் தெரிந்தது. வெளியே போராடி ஜெயித்தவர்கள் அநேகம். இவர் வெளியில் மட்டுமல்ல, தன்னுள்ளும் போராடி ஜெயித்த மகிஷாசுரமர்தினி. உமா சென்னை வாசிதான் என்றாலும் பூர்வீகம் கடலூர். தாயின் கருவறையிலேயே நோய் சுமந்து வெளிவந்தவர் இவர். இதய கோளாறு. நாற்பத்தாறு வயது உமா இருபது வயது பெண் போல் இருக்கிறார். முகம் மலர சிரிப்பும் அகம் மலர சேவைகளுமாய். இந்த நிலையை எட்ட அவர் எடுத்த பகீரத பிரயத்தனங்கள் எத்தனை எத்தனை. ஒரு சகோதரன் மூன்று சகோதரர்களுடன் மூத்தவராக பிறந்தவர் உமா. இவர் தாய் கங்காவிடம் டாக்டர்கள் இவர் பிறந்தவுடனே சொல்லிவிட்டார்கள், இந்த குழந்தையின் வாழ்நாள் கம்மி, மறந்து விடுங்கள் என்று. மிகவும் வளர்த்தி குறைவாக நோஞ்சானாக பிறந்த இவருக்கு ஒரு காலகட்டத்தில் தனக்கு இதய வியாதி இருப்பது தெரிகிறது. ஆபரேஷன் கட்டாயம் செய்ய வேண்டிய காலகட்டம். அதாவது இரண்டு மூன்று இரண்டு முறை ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செய்யப்பட்டிருக்கிறது. முதல் சர்ஜரி பதினாலு வயதில். இவருடன் ஆறு குழந்தைகளுக்கு ஆபரேஷன் செய்யப்பட்டது. பிழைத்தவர்கள் இவரும் இன்னொருவரும் மட்டுமே. திருமண வாழ்வில் ஈடுபடவே கூடாது என டாக்டர்கள் அறிவுரை செய்து அனுப்பி வைக்கிறார்கள். எப்போதும் சுய இரக்கம் கழிவிறக்கம் சூழ எல்லோருக்கும் நல்ல படிப்பு நல்ல வாழ்க்கை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி என சுய பச்சாதாபம் பாட்ட கோபம் வந்து அனைத்திற்கும் கத்துவது சண்டை போடுவது என வீட்டில் ரணகளம்தான். உடம்பில் இரத்த ஓட்டம் சரியில்லை, பெரிய பெண்ணாக ஆக முடியாது, ஆபரேஷன் செய்தாலும் ஆறு மாசம்தான் தாங்கும் என்று வார்த்தைகள் வேறு இவரை வெருட்ட மன அழுத்தம் கூடி எப்போதும் சண்டை கோழியாகவே ஆகிவிட்டார். எல்லோரையும் திட்டுவது, என்னை ஏன் பெற்றாய், எல்லோருக்கும் நல்லா கல்யாணம் பண்ணிவை என்று அம்மாவிடம் கோபித்துக் கொள்வது என உடல் வியாதியுடன் மனச்சிக்கலுடன் தாய் தகப்பனுக்கு முள் முடியாய் இருந்திருக்கிறார். உடனே தந்தை அவளை அவளை பேசாமல் இருக்க சொல் என சத்தம் போடுவது, தாயார் மகளுக்காக விட்டு கொடுங்கள் என கெஞ்சுவது என ஒரே போராட்டமான வாழ்க்கை. தான் ஏன் பிறந்தோம், இதற்காக வாழ்கிறோம் என சுய பச்சாதாபம் எப்போதும் கத் எப்போதுமே கத்திக்கொண்டிருந்தாலும் எப்போதும் கத்திக்கொண்டிருந்தாலும் ஹார்ட் பேஷண்ட் என்ன செய்வது என எல்லோரும் மன்னித்து விட்டார்கள். முதல் ஆபரேஷன் டாக்டர் சாலமன் விக்டர் செய்துள்ளார். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். தந்தை சரியான உதவி இல்லை. ஆசிரியரான அவர் சொல்லாமல் கொள்ளாமல் கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வருடங்கள் வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டார். அந்த சமயங்களில் உறவினர்களின் வீட்டில் தங்க நேரிட்டது.
வீட்டில்தான் அம்மாவுடன் சண்டை போடுவதை தவிர உறவினர்கள் வீட்டில் உதவியாக இருப்பது, அவர்கள் குழந்தைகளை பார்த்து கொள்வது, பள்ளிக்கு கொண்டு விடுவது என ரொம்பவே பரோபகாரம். சேத்துப்பட்டு மெட்ராஸ் சேவாசதன் ஸ்கூலில் ஹாஸ்டலில் தங்கி தமிழ் மீடியத்தில் ஹிஸ்ட்ரி குரூப்பில் ப்ளஸ் டூ வரை படித்த பின் எக்மோர் ஹைரோடில் சந்தோஷ் ஹாஸ்பிட்டலில் ரிசப்ஷனிஸ்டாக பணியில் அமர்ந்தார். எண்பத்தி ஒன்பதிலிருந்து தொண்ணூற்றி ஐந்து வரை அங்கே ஏழு வருடம் இசிஜி எடுக்க ட்ரைனிங் கொடுத்திருக்கிறார்கள். திடீர்னு ஒரு நாள் பேச்சு மூச்சு இல்லாமல் மயங்கியதும் இவரின் அம்மா கங்காவை அழைத்து டாக்டர்கள் இன்னொரு சர்ஜரி செய்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதை கூறுகிறார்கள். உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? ஆப்ரேஷன் செய்தாலும் பிழைப்பது துர்பலம் என சொல்ல இவரின் தாய் கங்கா என்ன செய்வது, விதி வழியே விட்டேன் என கதறினாராம். முதலில் open heart surgery, A V R, aortic valve replacement, இரண்டாவது எம்பிஆர், மிட்ரல் வால்வ் ரிப்ளேஸ்மெண்ட் செய்தது டாக்டர் விஜய்சங்கர். முதல் முறை ஜீவன் போராடிய போது ரத்தம் கொடுத்தவர் டாக்டர் ஜோசப். இரண்டாவது முறை ஜீவன் போராடிய போது ரத்தம் கொடுத்தது லயோலா காலேஜ் பிள்ளைகள் நான்கைந்து பேர். சென்னையில் ஜிஹெச், கடலூரில் ஜிஹெச், பாண்டிச்சேரி ஜிப்மர், ராயப்பேட்டை ஜிஹெச், ஸ்டான்லி மருத்துவமனை, கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரி என கிட்டத்தட்ட இருபத்தைந்து நர்சிங் ஹோமும் ஹாஸ்பிட்டல்களுக்கும் சென்றிருக்கிறார். கைட் செய்ய ஆளில்லை. தாயார் தகப்பனாருக்கும் ஒன்றும் தெரியவில்லை. கில்ட் ஆஃப் சர்வீஸில் இந்த லண்டனில் இருந்து ஸ்பான்சர் செய்யும் நிறுவனம் மூலம் உதவி பிறந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பிப்ரவரி பதினாலில் ஆப்ரேஷன் முடிந்த மூன்றாம் நாள் தான் நினைவு வந்தது. மார்ச்சில் டிஸ்சார்ஜ் ஆகி அசோக் நகரில் உள்ள உறவினர் வீடு வந்தாச்சு. இதே ஆப்ரேஷன் சக்ஸஸ், பிழைச்சாச்சு. ஆனால் என்ன செய்வதுன்னு தெரியலை. புத்தி பேதலித்தது போல் ஆகிவிட்டது. மூளை வேலை செய்வதில்லை, யாரிடமும் பேசுவதில்லை, சாப்பிடுவதில்லை. மென்டலாகிவிட்டால் என எல்லோரும் நினைக்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த ஆப்ரேஷன் போது கவனித்து கொண்ட ஸ்டாஃப் நர்ஸ் ஒருவர் தன் சகோதரி பெந்தகோஸ்தே சபையைச் சேர்ந்த சிஸ்டர் ரெஜினாவிடம் இவரின் ஆப்ரேஷனுக்கு பிறகு இவரை பார்த்து கொள்ள அவரிடம் சேர்ப்பித்திருக்கிறார். அவரிடம் சென்று சேர்ந்த பின் அவரின் அன்பான கவனிப்பில் என்ன செய்தாலும் கோபிக்காமல் நேசிக்கும் நேசிப்பில் இவர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிவிட்டார். எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்ற கேள்விகள் மனதை குடைய அவரிடம் கேட்கும் போதெல்லாம் கடவுள் தேவையில்லாமல் யாரையும் படைப்பதில்லை என்ற அவரின் அறிவுரையும் வேத புத்தகத்தை கொடுத்து படிக்கச் செய்வதுமாய் உறுதுணையாய் இருந்திருக்கிறார். அங்கே அவருக்கு நர்சிங் செய்ய பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. தன் உடல் நலக்குறைவோடு ஏறக்குறைய பத்து மூதாட்டிகளுக்கு சேவை செய்துள்ளார். பத்து பேரும் படுத்த படுக்கையில் அவர்களுக்கு குளிப்பாட்டுதல், உடை அணி உடை அணிவித்தல், உணவூட்டுதல், பேடு மாற்றுதல், தன் நினைவற்றவர்களுக்கு உடல் துடைத்து பாடி சோர் வராமல் பவுடர் போடுதல், மருந்து கொடுத்தல் என. இதில் சிலர் கோபித்துக் கொள்வார்கள். சிலருக்கு சாப்பிட்டதே மறந்துவிடும். சாப்பிட்டு பத்து நிமிஷத்தில் சாப்பாடு தரவில்லை என்று சத்தம் போடுவார்கள்.
எல்லோருடனும் பழகி பக்குவப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் வந்தது. சிஸ்டர் ரெஜினாவின் அன்புதான் அனைத்திற்கும் காரணம். ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல், தெரசா போல சேவை செய்திருக்கிறார். தனக்கு உடல் நலமில்லாத நிலையிலும் ரெஜினா சிஸ்டர் சம்பளம் கிடைத்தாலும் நீ நாலு பேருக்கு சேவை செய்கிறாய், உன்னால் இத்தனை பேருக்கு உபயோகம் இருக்கிறது பார், நீ இருப்பது இறைவனின் விருப்பம், தன் சாட்சியாக அவர் உன்னை வைத்திருக்கிறார், நல்ல வார்த்தை பேசு, கனிவாக பேசு, புன்னகையோடு இரு, சுய இரக்கம் தவிர் என அட்வைஸ் செய்திருக்கிறார். இன்றைக்கு எங்கு வேண்டுமானாலும் செல்லும் அளவு தைரியம். கிட்டத்தட்ட பதினைந்து வருடமாக மருந்தே இல்லாமல் ஜபம்தான் சுய தான் சுயமீட்சி அடைந்ததாக கூறுகிறார். இறையன்பால் ஈர்க்கப்பட்டு உமா உமாஹெப்சிபா ஆனார். ஹெப்சிபா என்றால் தேவனுடைய மகள் என்று அர்த்தம். நிஜமான தேவதையாக இன்று வாழும் இவர் இன்னொரு வீட்டில் கேன்சருக்கு ஆபரேஷன் செய்து தற்போது குணமாகிவிட்ட ரூபி ஜார்ஜ் அவர்களின் உதவியாளராக ரெண்டாயிரத்தி எட்டிலிருந்து பணிபுரிகிறார். அவருக்காக மற்றும் அனைவருக்காகவும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். ஓரளவு வங்கி சேமிப்பு வங்கி சேமிப்பு செய்யும் அளவு பொருளாதாரம் உயர்ந்துவிட்டது. போன மாதம் மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டு ரொம்ப தீவிரமாகிவிட்டது. உடையெல்லாம் மஞ்சளாகும் அளவு. ஜெபத்தின் மூலமும் கீழநெல்லியை அருந்தியும் குணமடைந்ததாக கூறுகிறார். தனக்கு கடவுள் கொடுத்திருப்பது புதிய இதயம், புதிய ஜீவிதம் என கூறுகிறார். முகமும் அகமும் மலர. இன்று அந்த துர்க்கை சாந்த சுரூபிணியாய் பிரகாசமாய் ஒரு தீபத்திலிருந்து பல தீபங்களை ஒளிரச் செய்தவளாய் இருக்கிறாள். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி.